நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. இந்த உலகத்துல நீதிமான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒருத்தருமே கிடையாது. ஆனால் தேவன் நம்மை நீதிமான் ஆக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக பலியாக்கினார். அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், இரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் இரத்தம் சிந்தினார். வேதம் சொல்கிறது, அவருடைய இரத்தத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க என்று வேதம் சொல்கிறது. அப்படியானால் நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம். வேதம் அப்படித்தான் சொல்லுது. அப்ப யார் ஒருவர் மனம் திரும்பி இயேசுவே எனக்காக பலியானீரே, ரத்தம் சிந்தினீரே, மரித்தீரே என்று சொல்லி எண்ணி நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை இயேசு தன்னுடைய இரத்தத்தினால் கழுவி சுத்தமாக்குகிறார். ஆகவே வேதம் சொல்லுது, நாம் அவருடைய இரத்தத்தினால் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று சொல்லி. அதோடு முடியவில்லை, தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டோம் என்று எழுதுகிறது. வேதம் சொல்ல கவனிங்க, நாம் நம்முடைய கிரியையினால் அல்ல, தமது கிருபையினாலே நீதிமான்களாக்கப்பட்டோம். நம்முடைய கிரியைகளினால் அல்ல, நம்முடைய நல்ல கிரியைகளினால் அல்ல, அவருடைய கிருபையினாலே நீதிமான்களாக்கப்பட்டோம். எப்படி என்று வேதம் சொல்கிறது, நீதியின் கிரியையினால் அல்ல, அவருடைய இரக்கத்தின்படி மறுஜென்ம முழுக்கினாலும் அதே நேரத்தில் பரிசுத்தாவின் புதிதாக்கினாலும் நம்மை ரட்சித்தார். இவ்விதமாய் நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம்.